வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வரலாறு காணாத உச்சத்தில் தொடர்ச்சியாக காணப்படுற விலை இந்த வாரத்தில். இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் வாரத்தோட பிற்பகுதியில் இருந்தாலும் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,931 காணப்பட்டது. 33 ரூபாய் விலையேற்றத்தோட 13,964ஆம். சவரன் விலை 1,11,448 காணப்பட்டது. 264 ரூபாய் விலையேற்றத்தோட 1,11,712 இருக்கு. 10 கிராம் 1,39,310 காணப்பட்டது. 330 ரூபாய் விலையேற்றத்தோட 1,39,640ஆம். 100 கிராமோட விலை 13,93,100 காணப்பட்டது. 3,300 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தோட 13,96,400 இருக்கு. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் 1,14,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,08,000 9,000 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழலில் 22 தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 12,770 காணப்பட்டது. 30 ரூபாய் விலையேற்றத்தோட 12,800 அப்படிங்கிற விலையிலையும், சவரன் விலை 1,02,160 காணப்பட்டது. 240 ரூபாய் விலையேற்றத்தோட 1,02,400 அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இதே வேளை 10 கிராமோட விலை 1,27,700 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை ஏற்றத்தோட 1,28,000 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரியான வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 100 கிராம் 12,77,000 காணப்பட்டது. 3000 விலையேற்றத்தோட 12,80,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு 1,05,000லேருந்து குறைந்தபட்சமாக 99,000 இல்லை 1,00,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனாக கொடுத்துருக்க வேலை. குறைவான விலையில தங்கத்தை யோசிச்சிங்கன்னா நீங்கள் 18 கேரட்டில் வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 10,650 காணப்பட்டது. 25 ரூபாய் விலையேற்றத்தில் 10,675 இருக்குது. 8 கிராம் 85,200 காணப்படுறது. நம்மளுக்கு 200 ரூபாய் விலையேற்றத்தோட 85,400. 10 கிராம் 1,06,500 காணப்பட்டது. 250 ரூபாய் விலையேற்றத்தை 1,06,250. ஒரு 100 கிராமோட விலை 10,65,000 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 2,500 ரூபாய் விலையேற்றத்தில் 10,67,500 காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 87,000 88,000லேருந்து குறைந்தபட்சமாக 81,000 82,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதே நேரத்தில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இந்த வாரத்தோட தொடக்கத்துலேருந்து அதை வந்து அதிரடியான ஏற்றத்தை கண்டு ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு அவுன்ஸ் $4500 தொட்டுச்சு. இதுதான் வந்து நம்மளுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையேற்றத்துக்கு. இதே வேலை போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா $2000 $2100 தான் இருந்துச்சு. இந்த வருஷத்தில் என்ன இருக்குன்னா $1880 உயர்ந்து காணப்படுது. இந்த ஏற்றம் யாருமே எதிர்பார்க்காத ஏற்றமாகவும் அதிர்ச்சி தரும் ஏற்றமாகவும் இருக்குது. ஏன்னா யாருமே ப்ரிடிக்ஷன் பண்ண முடியல. ஏன்னா அப்படி ப்ரிடிக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் முன்னாடியே தங்கத்தை நிறைய பேர் வாங்கி வச்சிருப்பாங்க. இதை சார்ந்த இந்த விலையேற்றத்தை.